அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஏப்ரல் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழ் புத்தாண்டு. அன்றைய தினம் காலையில் எழுந்தவுடன் இந்த எளிமையான பொருளை உங்கள் கையால் தொட்டு பாருங்கள். வருடம் முழுவதும் உங்கள் மனதிற்கு பிடித்த நல்ல செய்தி வந்து கொண்டே இருக்கும். நம்ம யூடியூப் சேனல்ல வரும் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு ஆல்ரெடி சில முக்கியமான சிறப்பு பதிவுகளை நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். புத்தாண்டன்று நாம் வாங்க வேண்டிய சில பணவசிய பொருட்கள், லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தக்கூடிய மந்திர வார்த்தை மற்றும் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு சில ராசிக்காரர்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை பெற போறாங்க. அந்த ராசிக்காரர்கள் யார், என்னென்ன பலன்கள் பெற போறாங்கன்ற இது போன்ற முக்கிய பதிவுகளை நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த பதிவுகளை பார்க்காதவங்களுக்காக இந்த வீடியோவோட என் கார்டுல மற்றும் ஐ பட்டன்ல நான் லிங்க் கொடுக்கறேங்க. மேலும் நம்ம Divine Route சேனல்ல லேட்டஸ்ட் வீடியோஸை நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கனாலே அந்த பதிவுகள் அவைலபிளாக இருக்கும். தேவைப்படுறவங்க நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். சரிங்க, இப்ப நம்ம பார்க்க போறது மிக மிக எளிமையான ஒரு தாந்திரிக முறை. இதுல எந்த ஒரு மந்திரங்களோ பூஜைகளோ கிடையாதுங்க. எல்லாருமே தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த தாந்திரிகத்தை எப்படி எந்த நேரத்துல செய்யணும்னு இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். முதல் விஷயம், இந்த தாந்திரீகம் செய்ய போறவங்களுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளோ தடைகளோ கிடையாதுங்க. காலையில் தூங்கி எழுந்த உடனேயே நாம் தொடக்கூடிய முதல் பொருளாக இப்ப நம்ம பார்க்கும் இந்த தாந்திரீக பொருள் தாங்க இருக்கணும். பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணலாம். பெண்கள் தீட்டுன்னு மட்டும் கிடையாதுங்க, வேறு எந்த வகையான தீட்டாக இருந்தாலும் இந்த தாந்திரீகத்தை நீங்க செய்யலாம். வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இந்த மெத்தடுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ரகசியம் என்னன்னு ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, நம்முடைய ஆழ்மனதில் அது பதிந்து விட்டால் அது நம் வாழ்க்கையின் நிஜங்களாக மாறும். அதை யாரு நினைச்சாலுமே தடுத்து நிறுத்த முடியாது. நம்முடைய அந்த ஆழ்மனம் எந்த நேரத்துல அதிகமான விழிப்புடன் இருக்கும்னு பார்த்தோம்னா, நைட்டு நம்ம தூங்க போறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த சில நிமிடங்கள், விழிப்பிற்கும் தூக்கத்திற்கும் இடைப்பட்ட தருணம், கண்கள் சொக்கி கடைசியாக தூக்கம் வரக்கூடிய அந்த ஒரு நிலை. அடுத்த சில நிமிடத்துல நம்ம தூக்கத்திற்கு போயிடுவோம். கண்கள் சொக்கி மயங்குகின்ற அந்த நிலையில் நம்முடைய ஆழ்மனம் ஒரு நல்ல விழிப்பு நிலையில இருக்கும். இதைத்தாங்க சித்தர் பாடல்ல கூட நீங்க நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம்னு எழுதியிருப்பாங்க. தூங்காமல் தூங்கும் அந்த நிலை மிகவுமே சக்தி வாய்ந்தது. இதை தாங்க இங்கிலீஷ்ல ஆல்பா ஸ்டேட்னு நம்ம சொல்லுவோம். இந்த ஆல்பா ஸ்டேட்ல நம்ம நினைக்கக்கூடிய, கேட்கக்கூடிய, ஆழமாக உணரக்கூடிய அத்தனை விஷயங்களும் நம் வாழ்க்கையின் நிஜங்களாக மாறும். அதனால தாங்க நம்ம எப்பவுமே தூங்க போறதுக்கு முன்னாடி நல்ல விஷயங்களை பற்றி பேசணும், நல்ல விஷயங்களை கேட்கணும், நல்ல விஷயங்களை சிந்திக்கணும்னு முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. சில பேர்லாம் பார்த்தோம்னா நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி தான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களை பற்றியும் ரொம்பவும் ஆழமாக உணர்ந்து உணர்ந்து சிந்தனை செஞ்சுக்கிட்டே தூங்கிடுவாங்க. இது போல கஷ்டங்கள், துயரங்கள், ஏமாற்றங்கள்னு இது போன்ற விஷயங்களை பற்றி ஆழமாக நினைச்சுக்கிட்டே தூங்குறவங்களுக்கு வாழ்க்கை முழுவதும் இதே போல சம்பவங்கள் தாங்க ரிப்பீட்டடா நடந்துகிட்டே இருக்கும். இன்னும் சில வீடுகள்ல பார்த்தோம்னா பெற்றோர்கள் என்ன செய்வாங்கன்னா ஸ்கூலுக்கு போற பசங்களுக்கு இந்த டைம்ல தான் குடும்ப கஷ்டத்தை பற்றி அதிகமா பேசுவாங்க. நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி தான் வீட்டுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, வறுமை, பண கஷ்டம் போன்ற விஷயங்களை பற்றி ரொம்ப ஆழமாக பேசுவாங்க. குழந்தைகளுக்கு குடும்பத்தின் சூழ்நிலையை பற்றி சொல்வது தவறு கிடையாதுங்க. ஆனால் அதை காலை நேரத்துல அல்லது விடுமுறை நாட்கள்ல நீங்க பகல் நேரத்துல அதை பற்றி பேசலாம். நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் அல்லது வறுமை, பண கஷ்டம் இது போன்ற விஷயங்களை பற்றி அதிகமா பேசவே கூடாதுங்க. குழந்தைகள் கிட்ட நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இது போன்ற நெகட்டிவான விஷயங்களை நம்ம பேசும்போது அவர்களுடைய ஆழ்மனதில் வறுமை, குடும்ப பிரச்சனைன்னு இது போன்ற விஷயங்கள் ஆழ்மனதில் எளிதாக பதிய ஆரம்பிக்கும். அவர்களுடைய வாழ்க்கையிலும் இதே போன்ற சூழ்நிலை உருவாகிட்டே இருக்கும். சோ எப்பவுமே நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி குழந்தைகளுடைய குறிக்கோள்கள், லட்சியங்களை பற்றி அதிகமா பேசணும். வாழ்க்கையில எந்தெந்த விஷயங்கள் நமக்கு தேவை, என்ன நம்ம அடைய போகிறோம்ன்றத ரொம்ப ஆழமா நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். வருங்கால லட்சியங்கள், குறிக்கோள்களை பற்றி அதிகமா நம்ம நைட் டைம்ல டிஸ்கஸ் பண்ணிட்டு படுத்தோம்னா அதற்கேற்ற நல்ல வாய்ப்புகள் நம் கண் முன்னே விரிவடையும். பணத்தை பற்றியும் பணக்கார தன்மையை பற்றியும் பாசிட்டிவா நம்ம பேசலாம். சொந்தமாக வீடு வாங்குதல் அல்லது வீடு கட்டுதல் இது போன்ற விஷயங்களை நம்ம ஆழமாக பேசலாம். இவ்வளவு தூரம் நம்ம பார்ப்பதற்கான காரணம் நம்முடைய ஆழ்மனதின் தன்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆழ்மனதில் தெரிந்தோ தெரியாமலோ நாம் உணர்வு பூர்வமாக நினைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் பதியும். ஆழ்மனதிற்கு ஒரு தன்மை இருக்கு, அதற்கு பகுத்தறிய தெரியாதுங்க. அதாவது இது நல்லது கெட்டதுன்னு அதால பிரிச்சு பார்க்க தெரியாது. எந்தெந்த விஷயங்களை ஆழ்மனதில் நாம் விதைக்கிறோமோ அதற்கேற்ற பலன்கள், அதற்கேற்ற சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நம் வாழ்க்கையில் உருவாகும். உதாரணத்திற்கு நான் சொல்றேங்க, உங்ககிட்ட ஒரு பத்து ரூபாய் கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உங்களுடைய ஆழ்மனதில் நீங்க மிகப்பெரிய பணக்காரர் அப்படின்றதை நீங்க பதிய வச்சுட்டீங்கன்னா அந்த பணத்தை ஈர்ப்பதற்கான, உங்களை பணக்காரராக மாற்றுவதற்கான அத்தனை விதமான வாய்ப்புகளையும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வழங்கும். ஆழ்மனம் அப்படின்றது ஒரு அலாவுதீன் அற்புத விளக்கு மாதிரிங்க. அதனிடம் நாம் கேட்கக்கூடிய அனைத்துமே கிடைக்கும். ஆனால் நாம் கேட்பதில் கவனமாக இருக்கணும். அதுதாங்க முக்கியமான கான்செப்ட். சரிங்க, இப்ப இந்த ஆழ்மனம் நைட்டு நம்ம தூங்க போறதுக்கு முன்னாடி நல்ல விழிப்பு நிலையில இருக்கும்னு பார்த்தோம். அதே போல காலையில் தூங்கி எழுந்தவுடன் இருக்கக்கூடிய அந்த சில நிமிடங்களிலும் நம்முடைய ஆழ்மனம் விழிப்பு நிலையில இருக்கும். அதாவது தூக்கம் முழுவதுமாக களைவதற்குள் நம்முடைய கண்களை கூட ரொம்ப கான்சியஸா திறந்திருக்க மாட்டோம். இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கணும்ன்ற உணர்வு இருக்கும். இந்த நேரத்திலும் ஆழ்மனம் நல்ல விழிப்பு நிலையில இருக்கும். இதுவும் ஆல்பா ஸ்டேட்டு தாங்க. இந்த நேரத்திலும் நாம் கேட்கக்கூடிய, உணரக்கூடிய, ஆழமாக நினைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் ஆழ்மனதில் பதியும். சோ இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த தாந்திரிகத்தை தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு காலையில தூங்கி எழுந்தவுடன், அதாவது தூக்கம் முழுவதுமாக களைவதற்குள் இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணணும். பிறகு நம்ம உடனே தூங்கக்கூடாதுங்க. சோ நீங்க எந்த நேரம் காலையில தூங்கி எழுந்தாலும் பரவாயில்ல, எழுந்த உடனேயே இப்ப நம்ம பார்க்க போகும் பொருட்களை உங்களுடைய இரண்டு கைகளால், வலது மற்றும் இடது கைகளால் சேர்த்து நீங்க தொடணும். ரைட் ஹேண்ட் மற்றும் லெஃப்ட் ஹேண்ட் ரெண்டு கையாலையும் சேர்த்து நம்ம இந்த இரண்டு பொருட்களை தொடணும். அது என்ன பொருட்கள்னு பார்த்தோம்னா மஞ்சள் மற்றும் குங்குமம் தாங்க. இதை சொல்லும் போதே ஒரு மங்களகரமாக இருக்கும். நாளைய தினம், அதாவது ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடியே ஒரு சின்ன தட்டுல மஞ்சள் மற்றும் குங்குமத்தை நீங்க கொட்டி வச்சுக்கோங்க. விரலி மஞ்சள் கிடைக்கிறவங்க அதை நீங்க பயன்படுத்துங்க. தாந்திரிகத்துல இந்த விரலி மஞ்சளுக்கு அதீதமான மகத்துவம் உண்டு. விரலி மஞ்சள் கிடைக்காத பட்சத்துல குண்டு மஞ்சளை நீங்க எடுத்துக்கலாம். அதுவும் கிடைக்கலனா நீங்க மஞ்சள் தூளை பயன்படுத்தலாம் அல்லது கஸ்தூரி மஞ்சளை கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இரண்டு மஞ்சள் இருந்தாலே போதும். நீங்க பவுடரா எடுக்கிறீங்கன்னா ஒரு ஸ்பூன் மஞ்சள் ஒரு ஸ்பூன் குங்குமத்தை நீங்க எடுத்தாலே போதும். குங்குமம் கூட நீங்க பார்த்தீங்கன்னா மெரூன் கலரும் யூஸ் பண்ணிக்கலாம் அல்லது கொஞ்சம் லைட் கலர் குங்குமத்தையும் நீங்க எடுத்துக்கலாம். எந்த கலர் வேணாலும் இருக்கலாம். இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரிவதை போல ஒரு சின்ன கிண்ணத்துல மஞ்சள் மற்றும் குங்குமத்தை நீங்க எடுத்துக்கோங்க. பவுடர் மஞ்சள் நீங்க எடுக்கிறதாக இருந்தால் கூட ஒரே தட்டுல தாங்க வைக்கணும். காலையில் நீங்க எழுந்தவுடன் உங்களுடைய இரண்டு கைகளாலும் சேர்த்து அந்த மஞ்சளையும் குங்குமத்தையும் நீங்க தொடணும். ஒரே நேரத்துல ரெண்டு கைகளையும் மஞ்சள் குங்குமத்து மேல நீங்க வைக்கணும். இப்ப வீட்டுல ஒரு நான்கு அல்லது ஐந்து நபர்கள் நீங்க இருக்கீங்கன்னா தனித்தனியாக நீங்க கிண்ணத்துல மஞ்சள் குங்குமம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே கிண்ணத்துல நீங்க போட்டு வச்சுட்டு எல்லாருமே அதையே நீங்க பயன்படுத்திக்கலாம். அதற்கு பிறகு அந்த மஞ்சள் குங்குமத்தை உங்களுடைய தனிப்பட்ட தேவைக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். பூஜைக்கு பயன்படுத்த கூடாதுங்க. நீங்க நெற்றியில வேணா வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சுவாமி படங்களுக்கு வைப்பதற்கோ அல்லது பூஜைக்கோ நீங்க யூஸ் பண்ண கூடாதுங்க. புதியதாகத்தான் நீங்க வாங்கணும்னு கூட கிடையாது. வீட்டுல ஆல்ரெடி நீங்க வச்சிருக்கிற மஞ்சள் குங்குமத்தையே பயன்படுத்திக்கலாம். தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு ஒரு நாள் இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. வருடம் முழுவதுமே மங்களகரமான விஷயங்கள் உங்கள் காதில் விழும். உங்கள் வீட்டிலும் மங்களகரமான விசேஷங்கள் நடைபெறும். குறைந்தபட்சம் ஒரு நிமிடத்திற்கு உங்க ரெண்டு கைகளையும் சேர்த்து மஞ்சள் குங்குமத்து மேல நீங்க வைக்கணும். அவ்வளவுதாங்க இந்த மெத்தட். ரொம்பவுமே சிம்பிளானது. நம்ம சேனலுடைய அனைத்து சப்ஸ்கிரைபர்ஸ் மற்றும் வியூவர்ஸ் யாருமே நீங்க தவற விடாதீங்க.
சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.